வணக்கம் மக்களே. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம் இந்த 2025 முதல் பிரதோஷமாக நம்மளுக்கு வருது. ஸோ சனி மகா பிரதோஷன்றது ரொம்ப விசேஷமான பிரதோஷம். அதாவது 5 வருட வந்து பிரதோஷம் இருந்த பலனை வந்து இந்த ஒரு சனி பிரதோஷம் மகா பிரதோஷம் வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக கொடுக்கும் அப்படின்றது எல்லாரும் வந்து அறிந்த உண்மை. ஸோ இந்த சனி மகா பிரதோஷம் நம்மளுக்கு 11/1/2025 சனிக்கிழமை வருது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க, ரொம்ப நல்லது. ஸோ இந்த சனி மகா பிரதோஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த 5 பொருள், அதாவது நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கோம். சப்போஸ் அந்த வீடியோவை வந்து யாராவது பார்க்காம விட்டுட்டிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 5 பொருட்களையும் வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கும் நம்மளுடைய நந்திகேஸ்வரருக்கும் வாங்கி நம்மளுடைய வேண்டுதலை வந்து முன்ன வச்சு அவங்களுக்கு நம்ம வந்து அர்ப்பணம் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல் கூடிய விரைவில் வந்து நடந்துடுங்க. அதாவது நம்ம சிவன் கோயிலுக்கு போனாவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பல பாவங்கள், பல ஜென்மத்து பாவங்கள் வந்து குறையும் அப்படின்றது உண்மை. ஏன்னா சிவன் கிட்ட நம்ம போகிறதுக்கே ஒரு தனி ஒரு நல்ல நேரம் வந்தால் தான் போக முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிதுன்னா இந்த 5 பொருளுமே வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். முடியாதவங்க இந்த 5 பொருளை ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப பயங்கரமான, அதாவது மல்டிபிள் ஒரு இது வந்து பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதை வேண்டி போனீங்களோ அதை வந்து கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு நடந்துடும். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா பால், தயிர், இளநீர். ஸோ இந்த பால், தயிர், இளநீரை வந்து எவ்வளோ வந்து நம்ம வந்து அவர் குளிர்விச்சு நம்ம வந்து நந்திகேஸ்வரராக இருக்கட்டும், இல்லை சிவனுக்காக இருக்கட்டும், சிவலிங்கத்துக்காக இருக்கட்டும், நம்ம வந்து அர்ப்பணம் பண்ணும்பொழுது நம்மளுடைய பாவங்கள் வந்து கூடிய விரைவில் குறைஞ்சிருங்க. நம்ம என்ன காரியம் வேண்டி நம்ம போனோமோ அதை வந்து விரைவில் வந்து நடந்துருங்க. அதே மாதிரி தாமரை பூ, வில்வம். ஸோ இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு சிவனுக்கும் நந்திகேஸ்வரருக்கும் நம்ம வந்து கொடுக்கும்போது ரொம்ப நல்ல பலனை, நினைத்த காரியம் கைகூடும்ன்றது உண்மை. ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பிரதோஷ காலம் 4:30லேருந்து 6 ரொம்ப மகத்துவமானது. அந்த டைமில் 108 வாட்டி சிவன் போற்றி, நந்திகேஸ்வரர் போற்றி வந்து நம்ம ஆலயத்துக்குள்ளே பிரகாரத்துக்குள்ளேயே உட்காந்து நம்ம வந்து சொல்லலாம். அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தரும். அதே மாதிரி ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன், அதுவும் வந்து நீங்கள் வந்து ஜெபம் பண்ணும்பொழுது அந்த பவர் வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்புளாக வந்து பெருகும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அது வந்து சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்ன்ற மந்திரம் வந்து சிவனுக்குரியதுங்க. ஸோ இந்த பிரதோஷ காலத்தில் நம்ம வந்து இந்த மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். நம்ம என்ன நினச்சி போகணுமோ நினைத்த காரியம் கூடிய விரைவில் வந்து கைகூடும். ஸோ கண்டிப்பாக இந்த பிரதோஷம், சனி மகா பிரதோஷத்தை மிஸ் பண்ணுறாதீங்க. எல்லாருக்கும் அதாவது இந்த 2025 ரொம்ப சுபிக்ஷ ஆண்டாக இருக்கிறதுக்கு கடவுளை பிரார்த்தனை பண்ணிப்போம். நன்றிங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.